நண்பர்களே, இந்த மாதிரி Hand Wash பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, அல்லது டாய்லெட் பேஷன் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி ஈரப்படுத்திட்டு பெயிண்டிங் பண்ணலாம். உடனே நீங்கள் அடித்து முடிச்சுட்டு தண்ணி ஊற்றி கழுவி விட்டுடலாம். அல்லது உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மேலே ஒரு பை போட்டுட்டு நீங்கள் பெயிண்டிங் வந்து பண்ணுறது சிறந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம பெயிண்டிங் பண்ணும்போது ரோலர்லேருந்து பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே ஆகி நல்லா துளி துளியாக வந்து நிறையா வீந்துடும். இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யாமல் இந்த பையெல்லாம் போடாமல் பெயிண்டிங் பண்ணுறதால அது ஃபுல்லாகவே அடித்து திம்சம் பண்ணி நாச மோசம் பண்ணி விட்டுறாங்க. அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும், கஷ்டமாக தெரியும். டைமிங் வேறு பாருங்க நிறைய எடுத்துக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வளை வளைவாக இருக்குது. அதனால் நம்ம அந்த வளை வளைவாகிற இடத்துல போயிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது ரொம்ப லேட் ஆகும். பிளேனாக இருந்தால் கூட டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பட்டி தகரை வச்சு அழகாக நம்ம சுரண்டி எடுத்துடலாம். அதனால் நம்ம இந்த மாதிரி இடத்துல பெயிண்டிங் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு பையை போட்டுட்டு கவர் பண்ணிவிட்டு பெயிண்டிங் பண்ணால் நம்மளுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா வேலையும் வராது. அழகாக குயிக்காக சி சிம்பிளாக முடிச்சிடலாம். இந்த சின்ன வேலையை நீங்கள் தவற விடுறதால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேஷனை க்ளீன் பண்ணுறது கிட்டத்தட்ட one hour half an hour வரைக்கும் ஆகும் க்ளீன் பண்ணுறதுக்கு. ரொம்ப சிரமமாக தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், சொல்ல வரேன். அதே மாதிரி இப்போ நான் யூஸ் பண்ணுற இந்த பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கலர் நிறைய பேர் கேட்பீங்க என்ன கலருன்னு சொல்லிட்டு. நான் வாங்கிட்டு வந்துக்கிற பெயிண்ட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏஷியன் பெயிண்டில் அப்கோலைட் ஆல் ப்ராடக்ட்டில் சைன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். செவன் டபுள் ஒன் த்ரீன்ற கலரு, ஒரு பிங்க் கலரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கலருடைய அவுட்புட்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தால் அந்த கலர் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா பெயிண்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது.